அரக்கு மாளிகையிலிருந்து தப்பித்து சுரங்கப்பாதை வழியாக வெளியேறினர் பாண்டவர்கள். ஒரு காட்டில் மரத்தடியில் தாய் குந்தியும் சகோதரர்களும் உறங்க பீமன் அவர்களுக்கு காவல் இருந்தான். அப்போது அந்த பகுதியில் வசித்து வந்த பெரிய அரக்கனான இடும்பன் அவர்களை உணவாகக் கொள்ள ஆசைப்பட்டு தங்கை இடும்பியை அனுப்பினான். ஆனால் இடும்பியோ பீமனை கண்டதும் காதல் கொண்டு விட்டாள். பீமனை அணுகி தன் விருப்பத்தைச் சொல்ல அவன் மறுத்தான். பின்பு குந்தி தேவியிடம் தன் மனத்தை இடும்பி உருக்கமாக வெளிப்படுத்த குந்தியின் மனம் கசிந்தது. நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடன் பீமன் உங்களை பிரிந்து விடுவான். இப்போதைக்கு பகலில் நீ பீமனுடன் ஆனந்தமாயிரு. இரவில் அவன் எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பான் என்றாள் குந்தி. இடும்பியும் ஒப்புக்கொண்டு பீமனுடன் மணவாழ்வு வாழ அவர்களுக்கு கடோத்கஜன் என்ற பெயரில் ஒரு குழந்தை பிறந்தது. தாய் வழி அரக்க குலம் என்பதால் சில மாயா சக்திகள் கடோத்கஜனுக்கு இயல்பாகவே இருந்தன. பறக்கும் திறமையும் தன் உடலை பெரிதாக்கிக் கொள்ளும் திறமையும் அவற்றில் சில. மிகவும் நேர்மையானவனாகவும் எளிமையானவனாகவும் கடோத்கஜன் வளர்ந்தான். தந்தையைப் போலவே கதை பயிற்சியில் சிறந்து விளங்கினான். காலப்போக்கில் மகாபாரத போர் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. பாண்டவர்கள் தரப்பில் போர் புரிய மகன் இடும்பனின் உதவியை கோரினார் பீமன். போர்க்களத்துக்கு வந்த கடோத்கஜன் நூற்றுக்கணக்கான கௌரவ தரப்பு வீரர்களை கொன்று குவித்தான். துரியோதனனுக்கு கிலி ஏற்பட்டது. தோழன் கர்ணனை அழைத்து, எப்படியாவது கடோத்கஜனை கொன்றுவிடு, இல்லையென்றால் நமது ஒட்டுமொத்த சேனையையும் அவன் அழித்து விடுவான் என்றான். அது மட்டுமல்ல, உன்னிடமுள்ள இந்திராஸ்திரத்தை பயன்படுத்தி கடோத்கஜனை கொன்றுவிடு என்றும் அவன் கூற கர்ணனுக்கு பெரும் சங்கடம் ஏற்பட்டது. அந்த தெய்வீக ஆயுதத்தை ஒரு முறைதான் பயன்படுத்த முடியும் என்பதால் தன் கடும் எதிரியான அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தான் கர்ணன். ஆனால் துரியோதனனின் நட்பும் செஞ்சோற்றுக் கடனும் அவனை தயங்க வைத்தன. பின்னர் துரியோதனின் ஆணைப்படி இந்திரஸ்திரத்தை கடோத்கஜன் மீது ஏவினான். மாயக்கண்ணனுக்கு இது ஒருவிதத்தில் வருத்தத்தை உண்டு பண்ணினாலும் மறுபுறத்தில் மகிழ்ச்சியை தந்தது. இனி அர்ஜுனனை கொல்வதற்கு கர்ணனிடம் வேறு எந்த தெய்வீக அஸ்திரமும் இல்லை என்பதுதான் அதற்கு காரணம். இந்திராஸ்திரத்தினால் தாக்கப்பட்டு இறக்கும் தருவாயிலும் தன் தந்தையின் தரப்புக்கு மாபெரும் உதவி செய்தான் கடோத்கஜன். தன் உருவத்தை மிக பிரம்மாண்டமானதாக ஆக்கிக் கொண்டு கீழே விழுந்தான். அப்படி விழும்போது அவன் உடம்பின் கீழ் மாட்டிக்கொண்டு நூற்றுக்கணக்கான கௌரவ வீரர்கள் நசுங்கி இறந்தனர். கடோத்கஜன் தன் குறிக்கோளில் எவ்வளவு தெளிவாக இருந்திருக்கிறான் புரிகிறதா? தன் அப்பாவின் தரப்பு ஜெயிக்க வேண்டும். அதற்கு கௌரவ சேனையை முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்த வேண்டும். இந்த குறிக்கோளை மனத்தில் கொண்டு அவன் கௌரவ வீரர்களை கொன்றது கூட பெரிதில்லை. தான் இறக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்த அந்த கடைசி நிமிடத்தில் கூட கதறாமல் பதறாமல் தன் குறிக்கோளை நிறைவேற்றும் வகையில் இந்த இறுதி கட்டத்தில் என்ன செய்யலாம் என்று நினைத்து செயல்பட்டானே, அதுதான் அவன் சிறப்பு.